ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்லேயே செய்யக்கூடிய ஹெர்பல் hair oil எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஹேர் ஃபால் இஷ்யூ இருக்கிற எல்லாருமே இதை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹேர் ஃபால் சீக்கிரமாக நிற்கிறதோட ஹேர் க்ரோத்தும் நல்லா பார்க்கலாம். ஸோ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா மரச்செக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மரச்செக்கில் ஆட்டினதுன்றதுனால கொஞ்சம் அடியில் இந்த கசடெல்லாம் இருக்க தான் செய்யும். இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம மூலிகை மருந்து கடையிலேருந்து அவுரி பொடி, செம்பருத்தி பூ பொடி, துளசி இலை பொடி, கரிசலாங்கண்ணி பொடி, கடுக்காய் தோல் பொடி இதெல்லாமே நான் வாங்கியிருக்கேன். இது போக நேச்சுரலான ஒரு சில இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆம்லா, கூடவே ஆலுவேரா, அது மட்டும் இல்லாமல் கருவேப்பிலை, மருதாணி, செம்பருத்தி இலை இதெல்லாம் எனக்கு நேச்சுரலாகவே என்னோடய கார்டன்லேயே கிடச்சிது. ஸோ அதெல்லாமே நான் அப்படியே வாங்கி அரைச்சிக்க போகிறேன். ஸோ இந்த கருவேப்பிலை, செம்பருத்தி இலை, கூடவே மருதாணி இலை இதை மட்டும் நல்லா காய வச்சு இந்த மாதிரி ட்ரை பவுடராக ஏற்கனவே அரைச்சி வச்சுக்கிட்டேன். ஸோ இது கூட மற்ற பவுடர்ஸ் எல்லாமே நம்ம கடையிலேருந்து வாங்கணும் இல்லையா, அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ஒவ்வொரு பொடியுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மூலிகையோடு இருக்கிறதுனால நம்மளுக்கு ஹேர் க்ரோத்தை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் வேணும்னா இதையே ஹேர் பேக்காக கூட யூஸ் பண்ணலாம், அது இன்னும் எஃபெக்ட் கொடுக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து இப்போ வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் ஹேர் பேக்லாம் போட டைம் இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஹேர் ஆயிலில் இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டோன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும், செய்யறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ண பவுடர்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நல்லா வெத வெதுன்னு சூட்டில் இருக்கிற மாதிரி தேங்காய் எண்ணெயை காய்ச்சிட்டு அதில் இந்த பவுடரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மிக்ஸ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா நான் ஆலுவேரா அண்ட் நெல்லிக்காய் இது ரெண்டுத்தையுமே வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி ஜூஸாக ஆக்கிக்கிட்டேன். ஸோ நம்ம வந்து ஆலுவேராவும் நெல்லிக்காவும் ஒன்றா போட்டு அரைக்கும்போது நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. ஸோ அதை ஆட் பண்ணி நல்லா கொதித்த பிறகு பார்த்திங்கன்னா ஸ்லோ ஃப்ளேம்லேயே தான் கொதிக்கணும், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வரும். இப்போ இந்த எண்ணெயோட கலரே பாருங்கள் எப்படி மாறிடுச்சுன்னு சொல்லி. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். ஒரு 2 to 3 days இது வந்து வெளியவே இருக்கட்டும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் உங்களோட யூஸ்க்குன்னு சொல்லி ஒரு 100 ml இல்லை 200 ml நீங்கள் தேங்காய் எண்ணெய் எடுத்து ஒரு பாட்டிலில் வைப்பீங்க இல்லைங்களா, அந்த பாட்டிலில் இந்த பேஸ்ட்டை பார்த்திங்கன்னா ஒரு 1 or 2 teaspoons வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. ஸோ தேவையான அப்போ மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா நீங்கள் தலையில் தேய்ச்சி மசாஜ் பண்ணிவிட்டு இன்றைக்கி தேய்ச்சிட்டு நாளைக்கு குளித்தாலும் சரி, இல்லை உடனே குளித்தாலும் சரி, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.